ம் சொல்லுங்கள்.
நம்ம நம்ம இப்போ ஒரு அருமையான கார சட்னி பார்க்க போகிறோம்.
ம் இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்,
தோசைக்கும் நல்லாயிருக்கும்.
தோசைக்கும் நல்லாயிருக்கும்.
வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம்.
ம் சொல்லுங்கள். என்னென்னு சொல்லுங்கள்.
பச்சை மிளகா, காஞ் காஞ்ச மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, அப்புறம் ஒரு வெங்க ஒரு காஞ்ச மிளகா, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு, அப்புறம் தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை, அடுத்தது கல்லுப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இதெல்லாம் ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடலாம். கடுகு போட்ட உடனே கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை போட்டோடனே அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றினோடனே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம்.
நல்லா கொதிக்க விடுங்க.
நல்லா கொதிக்க விடுங்க.
வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அது அடியில் ஒட்டிக்கும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
அவ்வளோதான், தயாராகிடுச்சு.
அவ்வளோதான், தயாராகிடுச்சு.
லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.
Thank you.